வாழ்க்கையில் அநேக நேரத்தில் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்துக்கு செவி கொடுக்காம இருக்க காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில மனம் திரும்பாம நாம ஒப்பு கொடுக்காம இருக்கக்கூடிய அநேக பாவங்கள் தான் காரணம். வேதத்தில் ஆண்டவர் சொல்றாரு, உங்களுடைய பாவங்களே உங்களுக்கும் எனக்கும் பிளவு ஏற்படுத்துகிறது. நான் கேட்கக்கூடாதபடிக்கு உங்களுடைய பாவங்கள் தான் எனக்கும் உங்களுக்கு இடையில தடையா இருக்கு அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. ஸோ யோசுவா அதனுடைய மூன்றாவது அதிகாரம் ஐந்துல பார்க்கும் பொழுது, யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்த பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார் என்றான். அப்போ நம்மளை நம்ம பரிசுத்தப்படுத்திக் கொள்ளணும். நம்மை நாமே முதல்ல பரிசுத்தித்து பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன பகுதியில் ஆண்டவருக்கு பிரியமில்லாத பாவம் இருக்குது, இன்னும் நம்ம என்னென்ன பாவங்களை நம்ம அறிக்கை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையில் அநேக பாவங்கள் வந்துட்டு நாம் வந்துட்டு அதை ரெகக்னைஸ் பண்ணாத பாவங்கள் இருக்கும். இது பாவம் தானா அப்படின்னு சொல்லி ரெகக்னைஸ் பண்ணாத பாவங்கள். அப்படிப்பட்ட பாவங்களை ஆவியானுடைய துணையோடு நீங்கள் உட்கார்ந்து அந்த பாவங்களை நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து அதை அறிக்கையிட்டு அதை விட்டு விலகும் பொழுது ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்பார். உங்களுடைய வாழ்க்கையில நாளை தினமே அவர் அதிசயத்தை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆமென்.